ஏற்கனவே இதே பாஜக அதிமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலையும் ஒன்னா நின்னு பார்த்தாங்க, தோற்று போனாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக பாஜக என்கிற வேஸ்ட் லக்கேஜ கேட்டுட்டு நிக்கலான்னு அப்புறமா சேர்ந்துக்கலான்னு மறைமுக கூட்டணியா வந்தாங்க. ஆனா அந்த கெட்டப்பில் வந்தாலும் உங்களுக்கு கெட் அவுட் தானே தமிழ்நாட்டு மக்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டாங்க. இப்ப திரும்ப பழையபடியே உடைஞ்சு போனதெல்லாம் ஒட்டி எடுத்துக்கிட்டு புதுசா என்டிஏ அரசுன்னு சொல்லிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. எல்லாருக்கும் தெரியும், பாஜக அதிமுக கூட்டணி கட்டாயத்தால் உருவாகி இருக்கக்கூடிய கூட்டணி, மிரட்டலால் உருட்டலால் உருவான பிளாக்மெயில் கூட்டணி. உண்மையான அதிமுக தொண்டர்களுடைய விருப்பத்திற்கு எதிராக அமித்ஷா அவர்களால் திணிக்கப்பட்ட கூட்டணி. முழுக்க முழுக்க தன்னுடைய சுயலாபத்திற்காக வழக்குகளிலிருந்து தன்னை காப்பாத்திக்க, தன்னுடைய பதவியை தக்க வச்சுக்க பழனிசாமி உருவாக்கின சுயநல கூட்டணி. டெல்லிக்கு ரகசியமா பல கார்கள்ல மாறி மாறி போய் அங்க வழக்குகளை காட்டி மிரட்டினதும் ஏசி கார்லயே ஒருத்தருக்கு முகமெல்லாம் வேர்த்து விறுவிறுத்து போச்சு. எப்படி கட்சி வச்சு தொடச்சுக்கிட்டு வந்தாரு நாடே பார்த்துச்சு. அந்த காட்சி நாமும் பார்த்தோம். பாஜக என்ன நினைக்கிறாங்க? திரும்பவும் தங்களுடைய கண்ணசைவுக்கு ஏற்ப தலையாட்டுகிற எடுபிடிகளை வச்சுக்கிட்டு டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டை ஆளலாம்னு பாஜக நினைக்குது. உங்களுக்கு தக்க பதிலடியை தமிழ்நாடு தரும். அதிமுக ஆட்சி என்ற பேர்ல பாஜகவோட பிராக்சி ஆட்சி நடந்ததையே ஏத்துக்காதவங்க தமிழ்நாட்டு மக்கள். இப்ப வெளிப்படையா பாஜக அரசுனே சொல்லிட்டு வந்தா உங்களை எங்களோட எல்லைக்குள்ளேயே அனுமதிக்க மாட்டோம். நடக்க போற தேர்தல் என்டிஏ வெர்சஸ் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கிடையாது, என்டிஏ வெர்சஸ் தமிழ்நாடு. மறந்துடாதீங்க. தமிழ்நாடு என்றாலே தமிழ்நாட்டு மக்களுக்காக உண்மையா உழைக்கிற, நாடே திரும்பி பார்க்கக்கூடிய செயல் திட்டங்களை செயல்படுத்துற, தலை நிமிர்ந்து தன்மானத்தோடு போராடுகிற திமுக தான். எனவே மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு மீண்டும் வெற்றியை வழங்க மக்கள் தயாராகிட்டாங்க.